பக்தியின் சந்ததினா என்ன உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. ஆண்டவரே இறங்கி செய்வாரு. இஸ்ரேல் ஜாக்கஸை பத்தி எனக்கு இப்ப கவலையே கிடையாது. இஸ்ரேல் ஜாக்கஸை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆண்டவரே அவனுக்கு இறங்கி செய்வாரு. இது என்ன பண்ணணும்னா, இது உங்களுக்கு புரியணும், வேற எதுவும் கிடையாது. இது உங்களுக்கு புரியணும், கூட இருக்கிறவங்களுக்கு புரியணும், உங்க வாழ்க்கையை பத்தி எனக்கு புரியணும். இதுதான் this is the this is the right Christian life. அவனுங்களை பத்தி நான் எதுவுமே கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அவனுக்கு விட்டா கூட அவனுக்கு போயிடுச்சு ஆளாயிடுவானு. ஏன்? பக்தியின் சந்ததி என்று சொன்னா கடவுளே அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்வாரு. ஆண்டவரே இறங்கி செய்ய, ஆண்டவரே அவனை ஆப்ரேட் பண்ணி அவனை புரிய வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுதான் பக்தியின் சந்ததியினுடைய ஆசீர்வாதம். யாக்கோபுக்கு செய்யறாரா? யாக்கோபு என்ன பண்றான்? அம்மாவுடைய பேச்சை கேட்டு அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போறான். சகோதரனுடைய சகோதரன் வர வேண்டியது அது சும்மா பரிசுத்த ஆவியானவர். ரெபேக்காள் சொன்னா பரிசுத்த ஆவியானவர் அடையாளம், சும்மா இல்ல, கரெக்டா. ஏன்னா அவன் வந்து இது உதவக்கார மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கிறான். யாரு? வனசஞ் வனசஞ்சாரியாகவும் தாய் தகப்பனுக்கு துக்கத்தை தரணும்னா அவன் அரைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஏசா அந்த இடத்துல அவனுக்கு வந்து என்ன கிடையாது, அவன் ஆசீர்வாதம் வரக்கூடாதுன்னு நியமிச்சிட்ட போல அம்மா. உடனே தான் கூடார வாசியா இருக்கிற யாக்கோபு தெரிந்து கொள்றான்.